இன்னைக்கு நம்ம வகுப்புல என்ன பார்க்கிறோம்? அகப்பொருள் இலக்கணம். என்ன பார்க்கிறோம்? அகப்பொருள் இலக்கணம். அகப்பொருள்னா என்ன? அகப்பொருள்னா என்ன? பொருள் இலக்கணத்தை ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு அகப்பொருள், இன்னொன்னு புறப்பொருள். அகப்பொருள் என்பது ஒத்த தலைவனும் தலைவியும் தம்முள் நிகழ்வனவாய் இல்லையா, வெளியில் சொல்ல மாட்டாதனவாய் நிகழும் கருத்துக்களை குறிப்பது அகப்பொருள். புறப்பொருள்னா என்ன? புகழ், கல்வி, வீரம், கொடை இவற்றை பற்றியெல்லாம் பாடுவது புறப்பொருள். இந்த அகப்பொருள்ல நம்ம அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு ஐந்தா பிரிக்கலாம். அகப்பொருளை அன்பின் ஐந்திணைகள். அந்த அன்பின் ஐந்திணைகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பன அன்பின் ஐந்திணைகள். இந்த முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என மூன்றாக இதை பிரிக்கலாம். இந்த அன்பின் ஐந்திணைகளுக்குரிய நிலம், அடுத்தது பொழுது, அடுத்தது கருப்பொருட்கள் என்னென்ன வரும் அப்படிங்கிறத குறிச்சு பார்க்கும்போது இதை நம்ம மூன்றாக பிரிக்கலாம். அகப்பொருள் இலக்கணத்தை நாம மூன்றா பிரிக்கலாம். முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என மூன்றாக பிரிக்கலாம். அதுல முதற்பொருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நிலமும் பொழுதும் முதலெனப்படுமே. நிலமும் பொழுதும் முதலெனப்படுமே. நிலம் பொழுது இரண்டும் முதற் பொருளுள் அடங்கும். இப்ப நிலம்ங்கிறது என்ன? அன்பின் ஐந்திணைகள் சொன்ன இல்லைங்களா? அன்பின் ஐந்திணைகளுக்குரிய நிலங்கள், அன்பின் ஐந்திணைகளுக்குரிய நிலங்கள். அப்ப அன்பின் ஐந்திணைகள் எத்தனைனா நீங்க 5. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை கொடுக்கணும். ஏன்னா தொல்காப்பியர் அகத்திணை 7 என்று கூறுவார். இது கூட கைக்கிளை, பெருந்திணை என்பனவும் சேரும். ஆனா அதன் பிறகு வந்த நன்னூலார் முதலானவர்கள்லாம் ஐந்திணைகள் பற்றி மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்ப உதாரணமா உங்களுக்கு தேர்வுல அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு கொடுத்துட்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஒரு கொடுத்துருவாங்க. அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, பாலை, கைக்கிளை, பெருந்திணை இந்த மாதிரி மாற்றியும் கொடுப்பாங்க. ஆனா நீங்க எதை சரியான பதிலா கொடுக்கணும் அப்படின்னா அன்பின் ஐந்திணைகள்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பதை தான் நீ சரியான பதிலா கொடுக்கணும். அப்ப குறிஞ்சிக்குரிய நிலம் என்ன? மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. அடுத்து முல்லை, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. மருதம், வயல் வயல் சார்ந்த இடம் மருதம். வயல் வயல் சார்ந்த இடம் மருதம். நெய்தல், கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல். பாலை, மணலும் மணல் சார்ந்த இடமும். அதாவது பாலை என்ற ஒரு நிலம் வந்து உருவானதுதான், இது தானா இல்லை. ஏன்னா குறிஞ்சியும் முல்லையும் முறைமையின் திரிந்து நல் இயல்பு இழந்து பாலை என்பதோர் பருவம் கொள்ளும் அப்படிம்பாங்க. இந்த குறிஞ்சியும் முல்லையும் என்னது தன்னுடைய இயல்புகளை எல்லாம் இழந்து அதன் பிறகு வறட்சி ஏற்பட்டு பாலை நிலமாக மாறுது. அதனால அந்த பாலை நிலம் என்பது மணலும் மணல் சார்ந்த இடமும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்பின் ஐந்திணைகள் எத்தனை? என்னென்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து. சரிங்களா? அப்ப முதற்பொருள் என்பது நிலமும் பொழுதும் முதலெனப்படும். சரிங்களா? நிலம் எத்தனை? ஐந்து. பொழுது, பொழுது வந்து ரெண்டா பிரிக்கலாம். இந்த பொழுது என்பதை இரண்டாக பிரிக்கலாம். ஒண்ணு பெரும்பொழுது, இன்னொன்று சிறுபொழுது. பெரும்பொழுது, சிறுபொழுது. பெரும்பொழுது என்பது ஆண்டின் கூறுகள். ஆண்டின் கூறுகள் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்கும். ஏன்னா பொருந்தாதது எது, பொருந்துவது எது, அல்லாதது எது, இந்த மாதிரி கொடுத்து உங்களுக்கு வினாக்கள்ல வந்து கொள்குறிகை வகை வினாக்கள்ல கேட்பாங்க. 4 பதில் கொடுத்து கேட்பாங்க இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு இது விளக்கமா தெரிஞ்சா மட்டும்தான் அதை எழுத முடியும். அப்ப ஆண்டின் கூறுகள், ஆண்டின் கூறுகள் பெரும்பொழுதுன்னு சொல்லலாம். அப்ப பெரும்பொழுது எத்தனை? 6. அப்ப ஒரு ஆண்டை 6 கூறுகளாக நம்ம பிரிக்கிறோம். ஒரு ஆண்டை 6 கூறுகளாக பிரிக்கிறோம். ஒரு ஆண்டுக்கு எத்தனை மாதங்கள்? 12 இல்லைங்களா? 12ஐயும் ஒரு பருவத்திற்கு இரண்டு இரண்டு மாதங்களாக நம்ம பிரிக்கிறோம். சரிங்களா? அப்ப பெரும்பொழுது எத்தனை? 6. பெரும்பொழுது என்பது ஆண்டின் கூறுகள். அந்த 6 என்னென்ன? கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். காரே கூதிர் முன்பனி பின்பனி இளவேனில் முதுவேனில் என்றார் என்று 6 வகைப்படும். கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். இதுல ரொம்ப எளிமையானது என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தமிழ் மாதங்கள் தெரியும். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி இந்த மாதிரி சொல்லுவீங்களா? இதை நீங்க கொஞ்சம் மாத்தி சொல்லுங்க, அவ்வளவுதான். ஆவணியிலிருந்து தொடங்குனீங்களா உங்களுக்கு எதுல முடிஞ்சிரும்? ஆடியில முடிஞ்சிரும். சரிங்களா? இப்ப இது நாம வரிசையா நினைவு வச்சுக்குவோம். கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். காரே, கூதிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் அப்படின்னு நம்ம வரிசையா நினைவு வச்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த தமிழ் மாதங்கள்ல எதுல இருந்து தொடங்கணும்னா ஆவணியில இருந்து தொடங்கு. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, அவ்வளவுதான். சரிங்களா? அப்ப ஆவணியிலிருந்து தொடங்குனீங்களா? கணக்கு போட்டு பதில் எழுதி பழகு. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். நல்லா புரியுதாமா? இப்போ ஆண்டின் கூறுகளை நாம பெரும்பொழுதுன்னு சொல்றோம். அது எத்தனை பெரும்பொழுது? 6 பெரும்பொழுது. சரிங்களா? இப்ப பொழுது எத்தனை வகைப்படும்? பொழுது எத்தனை வகைப்படும்? 2. ஒண்ணு பெரும்பொழுது, இன்னொன்னு சிறுபொழுது. பெரும்பொழுது ஆண்டின் கூறுகள், அது 6 வகைப்படும். சிறுபொழுது நாளின் கூறுகள். அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? அத வந்து நம்ம என்ன செய்யறோம்? 6ஆ பிரிக்கிறோம். சரிங்களா? அப்ப சிறுபொழுது நாளின் கூறுகள், சிறுபொழுது நாளின் கூறுகள். அப்ப சிறுபொழுது 6. அவை என்னென்ன அப்படின்னு பாத்தீங்களா? காலை, நண்பகல். அப்படியே பாருங்க, அப்படியே கற்பனை பண்ணுங்க. காலை, நண்பகல், அதுக்கப்புறம் ஏற்பாடு. ஏற்பாடு என்றால் எல் கூட்டல் பாடு. எல் என்றால் சூரியன் என்று பொருள். சூரியன் மறைகின்ற நேரம், சூரியன் மறைகின்ற நேரம். அடுத்தது மாலை, யாமம், வைகறை. மாலை, யாமம், வைகறை. காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. சொல்லுங்க. காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. இப்ப காலைங்கிறது காலையில 6 மணி முதல் 10 மணி வரை. அதுல இருந்து அப்படியே 4 4 மணி நேரமா நீ சேர்த்துக்கிட்டீங்கன்னா உனக்கு இந்த சிறு பொழுதுகள் வந்துடும். சரிங்களா? காலை 6 மணி முதல் 10 மணி வரை. அடுத்தது நண்பகல் என்பது 10 மணி முதல் 2 மணி வரை. அடுத்து ஏற்பாடு என்பது பிற்பகல் 2 மணி முதல் மாலை 6 மணி வரை. மாலை என்பது 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. அந்த இரவு, மாலை, காலை இதெல்லாம் நல்லா கவனிச்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு இங்கேயும் 6 மணி முதல் 10 மணி இருக்கு, காலையும் 6 மணி முதல் 10 மணின்னு இருக்கு. நீ வந்து உடனே இங்க வந்து மாலை அப்படின்னு கேட்டு உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு பதில் கொடுத்துட்டாங்களா, நீ என்ன பண்ணுவ? 4 பதில் கொடுக்குறாங்களா, அப்ப நீ என்ன பண்ணுவ? 6 மணி முதல் 10 மணி வரை மட்டும் கவனிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பதில் வந்து சரியான பதிலா இருக்காது, தவறு பண்ணிடுவேன். அப்ப என்ன செய்யணும்? நீ இந்த காலைன்னு போட்டிருக்கா, மாலைன்னு போட்டிருக்கா, இரவு போட்டிருக்கா அப்படிங்கிறத சரியா நீ பார்க்கணும். அப்ப மாலை என்பது மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. யாமம் என்பது இரவு 10 மணி முதல் 2 மணி வரை. வைகறை என்பது இரவு 2 மணி முதல் காலை 6 மணி. இந்த காலைக்கு பதிலா இந்த மாலையும் கொடுத்துட்டாங்களா, அவ்வளவுதான். நீ கவனிக்காத விட்டுட்டீங்கன்னா நீ எழுதுன பதில் தப்பு போச்சு, மதிப்பெண் போயிடுச்சா? அதனால நீ என்ன பண்ணணும், ரொம்ப கவனமா எழுதணும் இதை. காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. பாருங்க, காலை என்பது காலை 6 மணி முதல் 10 மணி வரை, நண்பகல் 10 மணி முதல் 2 மணி வரை, ஏற்பாடு 2 மணி முதல் 6 மணி வரை. அதுவே மாலை என்பது மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணி. சரிங்களா? யாமம் என்பது இரவு 10 மணியிலிருந்து 2 மணி வரை. வைகறை என்பது இரவு 2லிருந்து காலை 6 மணி வரை. நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அகப்பொருள் இலக்கணத்துல நம்ம வந்து என்ன செய்யலாம்? அன்பின் ஐந்திணைகள் எத்தனை? ஐந்து. இல்லைங்களா? அந்த பொருள் இலக்கணத்தை நாம மூணா பிரிச்சுக்கலாம். முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்னு. முதற் பொருள் என்பது நிலமும் பொழுதும் முதலெனப்படுமே. சரிங்களா? அப்ப நிலம் என்பது ஐந்திணைக்குரிய நிலங்கள். சரிங்களா? மலை மலை சார்ந்த இடம், காடு காடு சார்ந்தது, வயல் வயல் சார்ந்தது, கடல் கடல் சார்ந்தது, மணல் மணல் சார்ந்தது. பொழுது இரண்டா பிரிக்கலாம். பெரும்பொழுது, சிறுபொழுது. பெரும்பொழுது என்பது ஆண்டின் கூறுகள், சிறுபொழுது என்பது நாளின் கூறுகள். சரிங்களா? கார்முகில் முன்பனி பின்பனி இளவேனில் முதுவேனில். ஆவணி புரட்டாசி நல்லா நினைவு வச்சுக்கோ. ஆவணியிலிருந்து தொடங்கிக்கோ. அடுத்தது சிறுபொழுது என்பது காலை நண்பகல் ஏற்பாடு, மாலை யாமம் வைகறை. காலை 6 மணியில தொடங்கி நீ அடுத்தது வைகறையில இரவு 2 மணி முதல் காலை 6 மணிங்கிறத நல்லா நினைவு வச்சுக்கோ. உனக்கு எப்பவும் மறக்கவே.